Hari Om channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கி நாங்கள் ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸோட தான் உங்களை பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். இதுதாங்க நம்மளுடைய ஹவுஸ். ஸோ பார்க்குறதுக்கே நல்லா இண்டிவிஜுவலாக எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மங்களங்குடி, அதாவது மதுரை டு அழகர் கோவில் கடச்சனேந்தலில் இருக்கிற சூர்யா நகரில் தாங்க இந்த ஹவுஸ் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இந்த ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த பிளாட் அமைப்பு அண்ட் வடக்கு பார்த்த வாசப்படிங்க. ஆரம்பத்திலேயே நம்ம வீடு இந்த அழகான போர்ட்டிகோவில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ போர்ட்டிகோலேயே உங்களுக்கு தனியாக வந்து கபோர்ட் வச்சு உங்களுக்கு நல்ல ஒரு க்ளோஸ்டு போர்ட்டிகோவாக தான் கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீட்டோட ஏரியா வந்து ஓவராலாக மூணே முக்கால் சென்ட்டுங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த சூப்பரான வீடை அழகாக கட்டி முடிச்சிருக்காங்க. ஸோ டூ பிஹெச்கே ஹவுஸ் தாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சச் அ பியூட்டிஃபுல்லான இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க நம்மளோடது. ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ் வந்து ஹால் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஹால்லேயே T V unit, puja unit, cupboard unit இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்துடுது. இந்த ஹாலுக்கே நீங்கள் காசு கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு நல்ல பெரிய ஹால் தான் கொடுத்துருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு வந்து வாஷ் பேஷன் ஏரியாவுக்கு தனியாக செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து அதிகமாக ஃப்ரெஞ்ச் டோர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ரெஞ்ச் விண்டோஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து நல்லா விலாசமான ஒரு ஹால் அப்படிங்கிறது. ஸோ இதுதாங்க நம்மளோட கிச்சன். கிச்சன் வந்து ஓப்பன் கிச்சனில் நல்ல கலர் காம்பினேஷன், நல்ல கான்ட்ராஸ்டான கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே மாடுலர் டைப்பில் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சனில் வந்து ஸ்டோரேஜுக்கான ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வரவே வராது. ஏன்னா எங்கே திரும்பினாலும் நம்மளுக்கு கபோர்டு தாங்க அதிகமாக வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்மளோட இந்த ஏரியா பக்கத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன். ஒத்தக்கடை நரசிங்க பெருமாள் கோவில், Yanaimalai, Madurai high court, Preethi hospital, Meenakshi hospital and அது மட்டும் இல்லை நிறைய ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஃபால் சீலிங்கோட உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம் அழகாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அதான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட இந்த பெட்ரூமில் உங்களுக்கு வந்து ஃபுல்லி கபோர்ட் ஒர்க்கில் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளுடைய பாத்ரூம்ங்க. ஸோ இந்த பாத்ரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் இருக்கிறனால ரெண்டு அட்டாச்சு பாத்ரூம் வந்து வந்துடுது. அதுவும் வித் கபோர்ட் ஒர்க்கோட உங்களுக்கு வந்து ஃபுல்லாமே அழகாக வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலேருந்து நீங்கள் டைரெக்டாக போனீங்க அப்படின்னா உங்களுக்கான செகண்ட் பெட்ரூம் வந்து இருக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பெட்ரூமில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் நம்ம பார்த்தோமோ அதே மாதிரி தாங்க நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம்லையும் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அழகான உங்களுக்கு வந்து கபோர்ட் ஒர்க்கு, ஃபால் சீலிங் எதுக்குமே இவங்க வந்து பஞ்சமே வைக்கலைங்க. லைட்ல இருந்து எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் இவங்க பார்த்து பார்த்து வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பேஸ் இபி லைன் இருக்குங்க. ஸோ ப்ராப்ளமே கிடையாது. அண்ட் இவ்வளோ சூப்பராக இருக்கிற இந்த வீட்டோட ப்ரைஸ் தான் என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா வெறும் செவன்ட்டி செவன் லேக்ஸ் மட்டும்தாங்க. அண்ட் இந்த ப்ரைஸ் வந்து முற்றிலும் நெகோஷியேட்டபிள். ஸோ நீங்கள் வந்து ப்ரைஸ் பற்றி பேசணும், இல்லை வீட்டில் வேறு ஏதாவது டீட்டெயில் பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து ரெடியாகவே இருக்கோம் எப்போதுமே. ஸோ இந்த செகண்ட் பெட்ரூமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. The same first bedroom மாதிரி உங்களுக்கு வந்து fully cupboard work with mirror ஒர்க்கோட உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் யூனிட் வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. ஸோ பார்க்குறதுக்கே பயங்கர நல்லாயிருக்கு. அண்ட் இதுதான் நம்ம மாடி போகிறதுக்கான வழிங்க. மேலே போனீங்கன்னா உங்களுக்கான டெரஸ் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் மறக்காமல் நம்மளோட ஹரிஓம் சேனல் வந்து நிறைய சோஷியல் மீடியாவில் வந்து நம்ம பேஜில் வந்து ஆக்டிவாக இருக்கும். ஸோ மறக்காமல் அதையும் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. W W W dot Hari Om nineteen seventy நைன்கிற website பேஜையும் check out பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.